இது நம்ம ஏர்போர்ட். அங்கே ஒன்றும் இருக்காது, இப்போ நீங்கள் பார்க்க முடியாது.
அப்படியே திரும்பி இருக்கலாம். ஆனா என்னதான் இருந்தாலும் அந்த சென்னை ஏர்போர்ட்டுக்குள்ள போற அந்த ஒரு ஒரு இது இருக்கு தெரியுமா?
ஒரு ஹாப்பி மூமெண்ட் உங்களுக்கு கிடைக்காது.
அது இல்ல மாதிரி அது வரும்போதும் சரி போகும்போதும் சரி சார்.
நீங்கள் போய் இப்போ இறங்குறப்போ உங்களுக்கு ஒரு நல்ல ஜாலியான மூமெண்ட் இருக்கும்.
நான் இப்போ
திருப்பி ரிட்டர்ன் வரப்போ இருக்காது. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரப்போ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும்.
எக்ஸாக்ட்லி. கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கப்புறம்லாம் இருக்காது. அப்புறமா வந்து நமக்கு வந்து டார்ச்சர் ஆயிடும், திருப்பி ரோட்டில் போய் மரடிக்கணுமா அப்படின்னு.
நைட் டைம்ல அந்த சென்னை அந்த அந்த மீனம்பாக்கத்தை கிராஸ் பண்ணும்போது ஒரு மாதிரியா இருக்கும் சார். அந்த இடம்லாம் லைட் மாதிரி. இத்தனைக்கும் அது பெரியலாம் இல்லை, சும்மா இந்த மாதிரி தான் சீலிங் பண்ணியிருப்பாங்க.
ம்.
அது பார்க்க ஒரு மினுக்கிற மாதிரி இருக்கும், நம்மளை பார்க்க அப்படி ஒரு இழுக்கிற மாதிரி இருக்கும்.
அப்படி இழுத்து இழுத்து தான் எல்லாம் இங்கே வந்து.
என்ன விட நல்லா சொல்றீங்க கரெக்டா. அடவா அடவா.
அங்கே உங்களுக்கு ட்ரோலி இருக்கும் பாருங்க. அப்படி முன்னாடி போயிட்டு அந்த ட்ரோலி இருக்குல்ல, ட்ரோலி எடுத்துட்டு வாங்க, சரிங்களா?
இந்த இருக்கு இந்த இருக்கு. ஆ ஆ. டடா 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 டடாய். இங்கதான் முதல் முதல் வந்து உட்கார்ந்துருந்தோம் எல்லாரும் சேர்ந்து. அடங்கப்பா, நல்லா தான் இருக்கு இந்த மூமெண்ட்டு. Wow, exactly. Array, என்ன இருந்தாலும் நான் சென்னை ஏர்போர்ட் வேற லெவல் தான். ஃப்ரீயாக உமனை சுற்றி கட்டுறோம். யாரெல்லாம் பார்க்க போறாங்கன்னு தெரியல. ஆண்டவா, பாரியா இதை? வரும்போது இதெல்லாம் நம்ம பார்க்கலையே, இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு. ஓ, ஒரு சிட்டிங் பிளேஸே இப்படி வச்சுருக்காங்களா? எனக்கு ஆசை, எல்லா வேலையும் முடிச்சுட்டு உட்காந்து வீட்டில் பேசலாம். Hi sir, how are you? Sir, I need one help. Wow, அழகுக்காக எதோ பண்ணியிருக்காங்க, நேச்சுரலாக வரணும்னு. எனக்கு சென்னை தான்ப்பா பெஸ்ட்டு. இன்னும் பிரம்மாண்டமாக இருக்கு. ஆண்டவன் புண்ணியத்தில் எல்லாரும் பத்திரமா போயிட்டு பத்திரமா வீட்டுக்கு போய் இறங்கணும் ஆண்டவனால. அரே வானத்துலேருந்து படம் பிடிச்சா இப்படி தான் இருக்கும் போல இருக்கு ஒமானை. அது அழகாக வந்துட்டு ஒரு செட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. இதுதான் ஒமான் கடலா, ஒமான் ஓஷன். பாருங்க, நடுவில் ஃப்ளைட்லாம் பறந்துக்கிட்டு இருக்கு. <laughs> தத்ரூபமாக ஒரு ஏடி டிராயிங் மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. அழகா இருக்கு பார்க்கவே. வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்காங்க. மேலேருந்து பார்க்கும்போது இது அப்படியே பார்க்க ஏதோ ஒரு மரம் மாதிரி இருக்கும் இல்லையா? இப்போ வந்து நான் உங்களுக்கு பார்க்க கூட அப்படி தெரியலாம் திடீர்னு பார்க்க. ஸோ அழகாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் கட்டிடங்களாம். மேலேருந்து பார்த்தா ஒமான் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறாப்புல. நல்லா இருக்குல்ல? ம். பட்றங்க போறானே. நான் மொழி மொழின்னு முழிக்கிறேன். எங்கடா பட்டனை வச்சிருக்கீங்கன்னு பார்த்தா எங்கடா வச்சிருக்கீங்க? படுத்துறேங்கங்களா பாவி.
المطعم متجه
இப்போ நம்ம 4வது மாடியில் இருக்கோம். பாருங்க மக்களே, ஓமானில் ஏர்போர்ட்டு கூட சும்மாடியோ. ஆமாம்.
القادمون.
யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ், யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ், தீவானா போலோ. அடடா. வா, ஓகே ஷாப், மாஷா அல்லாஹ். இங்கே இதெல்லாம் விற்கிறாங்களா? ட்வைன்.
المطعم متجه لأعلى.
இப்போ மேலே போகிறோம். அல்லாஹு அக்பர்.
المغادرون. المصعد متجه لأسفل.
கரெக்டாக வந்துட்டோமா? Okay okay.
அச்சோ,
வீட்டில் அங்கே அம்மா கூடன்னு சொல்லிட்டு என்னை அனுப்பி விட்றாங்க.
நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க?
பிளம்பர்.
نلفت انتباه المسافرين الكرام على ضرورة عدم ترك حقائبهم دون مراقبة، وسيتم السحب والتعامل مع أي حقيبة توجد بعيدا عن مالكها. وشكرا. Baggage must not be left unattended at any time. Any baggage found unattended will be removed and detained. Thank you.
அண்ணா இதானே? அதான் அவர் கரெக்டாக தான் சொன்னாங்க, C10ன்னு சொன்னாங்க. ஆ அந்த 3 அப்படின்னா சியை தான் அப்படி போட்டு வச்சிருக்கான்.
அப்படிதான் போடணும்.
ஏக்கு அப்புறம் பி, பிக்கு அப்புறம் சினா அப்போ 3 தானே? பெரிய கண்டுபிடிப்பு.
கொஞ்ச நேரம் படுத்து கூட தூங்கிட்டு போகலாம்.
அடுத்து தூங்கவா? நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? ஃப்ளைட் போனதுக்கப்புறம் நம்ம முரட்டை தூக்கம் தூங்கிடுவோம். எந்திரிச்சு கேட்டால் நான் தூங்கும் போது ஏன் நீ ஏன்டா ஃப்ளைட் எடுத்தேன்னு கேட்டுற வேண்டியதான்.
அந்த அளவுக்கு தூக்கம் வருது.
ஏ அப்போ இது சூப்பராக இருக்குங்க. இது ஒரு ஃபோட்டோ பிடிச்சிக்கிறேன். நல்லா இருக்கே, பரவாயில்ல. ஃப்ளைட் டிக்கெட் கூடன்னு வயிறு இருந்துக்கிட்டே வந்தேன், பார்க்க நல்லா இருக்கு.
எவ்வளோ போட்டி ஃப்ளைட் டிக்கெட்டு?
மொத்தம் 11,000 ரூபா.
என்ன சொல்றீங்க?
ஆமாங்க.
எனக்கு 9,000 தானேங்க.
நீங்கள் எத்தனை?
நான் 2 நாளைக்கு முன்னாடி தாங்க போட்டேன்.
நான் அப்போ தான் போட்டேன். நம்ம நேரம் சரி இருக்கணும். வா வா வா, உள்ளே போய் பார்த்துட்டு வருவோமா? அஸ்ஸலாமு அலைக்கும். வா,
8 ரூபா 10 ரூபா 8 ரூபா 10 ரூபா.
உண்மையிலே ஒரு காலத்துல இந்த இடம்லாம் கடலா சுத்தினது. இது வந்துட்டு நடந்து போறதுக்கு சிரமப்படுறவங்களை அப்படியே கூட்டிட்டு போறது எலிவேட்டர் மாதிரி. எலிவேட்டர் மாதிரி அதுவும் ஒரு எலிவேட்டர் தான்.
किया जा रही है, इसलिए आप अपनी सीट पर बैठे रहें, सीट बेल्ट ना बांधें और सभी इलेक्ट्रॉनिक उपकरण बंद कर दें। धन्यवाद। Dear guests, the aircraft is ready to please keep your seatbelt fastened, remain seated and do not use any electronic devices at this moment. Thank you.